ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம். நவராத்திரி வந்து நடக்குது. இல்லைனாலும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடவுளுக்கு வந்து ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் வந்து போடுவோம். காலையிலையும் சரி சாயந்தரம் சரி. அதுவும் இப்போ முக்கியமான தினங்கள்லாம் நிறைய ஊதுபத்தியெல்லாம் வந்து வைக்கும். ஏன்னா வீடு ஃபுல்லாகவே வாசனை வந்து நல்லா பரவும். அப்போ வந்து சுவாசிக்கும் போது ரொம்ப கம்ம கம்மன்னு நல்ல வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் வந்து வ சின்ன குழந்தைகள் அப்புறம் வயசானவங்களுக்குலாம் வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விட வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு புகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரலை பா பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ ஆராய்ச்சியில் என்ன அப்படின்னா நம்ம வந்து வாசனை நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது முகர முகர இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயற்கை வந்து நிறைய வந்து சேர்த்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லது கிடையாது. சுவாசிக்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இது நல்ல வாசனையாக இருக்குது, சுவாசிக்க நல்லதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப தவறான ஒரு விஷயம். இது சுவாசிக்க சுவாசிக்க நம்ம நுரையீரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது கிடையாது அப்படின்னு வந்திருக்கு. சிகரெட் புகையோட ரொம்ப அபாயகரமான ஒரு இது அப்படின்னா இந்த இந்த புகை வந்து அவ்வளோ இதுதான். ஆராய்ச்சியில் இப்போ தான் வந்து தெரியுது. இது மட்டும் கிடையாது, சாம்பிராணி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்காக நான் வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாதா? தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் வாசக்கதவு ஜன்னல் இதெல்லாம் வந்து திறந்து வச்சுருங்க. திறந்து வச்சுட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த புகை எல்லாமே வந்து வெளியேறிடும். ஒரு <clears throat> வீட்டில் வந்து ஜன்னலும் கிடையாது கதவும் கிடையாது. அந்த புகையை போட்டு அப்படியே அடைச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சுவாசிக்க வேண்டியது இருக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் வர்றீங்க அப்படின்னா திறந்த வாசக்கதவை நல்லா திறந்து வச்சுருங்க. அது மாதிரி ஜன்னல்கள் இருந்தால் திறந்து வச்சுருங்க. அப்படின்னா அந்த வீடெல்லாம் வாசனையாகி அப்புறம் வந்து வெளியில் போயிடும். அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஒரு அறைக்குள்ளே ரூமுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஜன்னலையும் திறக்காமல் கதவையும் திறக்காமல் அது அங்கேயே சுற்றி சுற்றி வரும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாசக்கதவு ஜன்னலுக்கு திறந்து வந்து அந்த புகையெல்லாம் வந்து வெளியேற்றிருங்க. ஏன்னா இப்போ நவராத்திரி சமயம் எல்லாருமே நிறைய வந்து கொளுத்துவாங்க. இருந்தாலும் சரி வந்து செயற்கையெல்லாம் வந்து நிறைய சேர்த்துருக்காங்க. அப்படிங்கிறனால சுவாசி சுவாசத்துக்கு வந்து ரொம்ப கெடுதல் அப்படின்னு இப்போ தான் ஆராய்ச்சி பண்ணி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த சாம்பிராணி இப்போ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து சுவாச கோளாறு உள்ளவங்க வந்து அதை அதை வந்து <clears throat> இப்போ எனக்கு வந்து மூச்சு முட்டுது அதை வந்து போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. சாம்பிராணி இதெல்லாம் போட்டாலே அவங்களுக்கு வந்து சுவாசிக்க கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நுரையீரலில் வந்து பாதிப்பு வரும். சுவாசிக்க சுவாசிக்க நல்லவங்களுக்கு மட்டும்தான் வந்து சுவாசிக்க முடியும். கெட்ட காற்று கெட்டது அப்புறம் வந்து குப்பை குளம் சிலதெல்லாம் வந்து சுவாசிக்கணும் அப்படின்னா நுரையீரல் வந்து பாதிக்கும்னு சொல்லுவாங்க. நுரையீரல் பாதிச்சா நம்மளால் வந்து உயிர் வாழவே முடியாது. மூச்சு இருந்தால் தான், நுரையீரல் நல்லா இருந்தால் தான், மூச்சு நல்லா இருந்தால் தான் நம்மளால் சுவாசிக்க முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாக்கடை குப்பை அப்படி பக்கத்துலலாம் நம்ம போகும்போது நமக்கே வந்து முகத்தை வந்து அதுக்கு தான் வந்து மூக்கெல்லாம் வந்து மூடிக்கிறாங்க. ஏன்னா அது சுவாசிச்சதுன்னா கண்டிப்பாக நுரையீரல் வந்து கெட்டு போகும். அதனால தான் வந்து மூடிக்கிறாங்க. மூடின போது கண்டிப்பாக அந்த கெட்ட காற்றை வந்து சுவாசிக்கும் போது உள்ளே வந்து போகக்கூடாது. ஆனால் வீடுகள்லாம் இப்போ வந்து எல்லா இடமுமே வீடுகள் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாக்கடைகள் பக்கத்தில் குப்பை அந்த பக்கத்தில் குப்பைகளை தான் தள்ளி கொட்டணும்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து கட்டினா கொட்டினான்னா நாற்றம் வரும். அதை வந்து நம்ம சுவாசிக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வீடுகள் எல்லா இடமும் வருது அப்படின்னால சாக்கடைகள் பக்கத்துலலாம் வந்து நிறைய வீடுகள்லாம் வந்து வந்திருக்கு. அப்போ சுவாசிக்கத்தான் வேண்டியிருக்கு. இதனால எப்போவுமே நம்ம நுரையீரலுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம நீண்ட நாள் சந்தோஷமாக வாழணும், நோ நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சுவாசிப்பு வந்து நம்ம நுரையீரல் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். அதனால் எப்போவுமே நீங்கள் இப்போ அந்த சா சாம்பிராணி அதெல்லாம் கொளுத்தும் போது கதவுகள்லாம் வந்து திறந்து விட்ருங்க. ஜன்னல்லாம் அதை வந்து அப்படியே அடைச்சி வந்து வச்சுக்காதீங்க, அது நல்லது கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
या देवी सर्वभूतेषु शान्तिरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमः।
नामानि पठेन सिन्धु यादपि विद्यारंभ विवाहे च प्रवेशे निर्गमे तथा संग्रामे संकटश्चैव विघ्नतस्य न जायते।
या देवी सर्वभूतेषु बुद्धारूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमः नमः। या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमः नमः।
शुक्लांबरं नरं देवं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नो शान्तये।
या देवी सर्वभूतेषु सर्वरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमो नमः नमः।
ओम श्री महागणाधिपतये नमः।
ॐ या देवी सर्वभूतेषु बुद्धरूपेण संस्थिता नमः।
बोलो गणपति गणेश भगवान की जय।
या देवी सर्वभूतेषु विष्णुरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमो नमः। या देवी सर्वभूतेषु दयारूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमो नमः। या देवी सर्वभूतेषु तुष्टिरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमो नमः। या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमो नमः।
हाथ जोड़िए, हाथ जोड़ लीजिए, हाथ जोड़िए।
या देवी सर्वभूतेषु भ्रातृरूपेण संस्थिता नमः तस्यै नमः तस्यै नमः
ओम सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्र्यंबके गौरी नारायणी नमस्तुते।
नमः तस्यै नमः तस्यै नमो नमः। इन्द्राणां भूतां चाश्लेषा भूतां जातदेवी नमो नमः तद्देवी भूतां नमः तस्यै नमः तस्यै नमः तस्यै नमो नमः।
अभीप्तः पूजितो यः सुरासुरे हर विघ्न हरं देवं श्री महागणाधिपते नमः। ओम देवत्वं द्यालोका।
सेविता।